ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்ப்புகளை திருத்தி எழுதக்கூடாது. நீதிபதிகள் தன்னிச்சையாக தீர்ப்பு சொல்லாமல் சட்டத்தின் பாதையில் பயணிக்க வேண்டும். ஜனாதிபதி எழுதிய அவசர கடிதம். அதிரடி உத்தரவால் உயர்நீதிமன்றங்களுக்கு தலைமை நீதிபதி சூரியகாந்த் அனுப்பிய சுற்றறிக்கை. வணக்கம் நண்பர்களே. நீதிமன்றங்களில் குற்றங்கள் அடிப்படையில் சொல்லப்படும் தீர்ப்புகள் என்பது அந்த குற்றங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை தான் நீதிபதிகள் சொல்ல வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. ஆனால் சமீப காலமாக ஒரு வழக்கிற்கு உயர்நீதிமன்றத்தில் தடை போட்டால் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தடையை நீக்கிவிட்டு வந்து விடுகிறார்கள். இது பொதுமக்களிடையே நீதித்துறையின் மீதான சந்தேகத்தை அதிகப்படுத்தி வருகிறது. அப்படியென்றால் ஒரு குற்றத்திற்காக உச்சநீதிமன்றம் ஒரு மாதிரியும் உயர்நீதிமன்றங்கள் இன்னொரு மாதிரியும் தீர்ப்பு சொல்கிறார்களா? ஒருவர் குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பளிக்கும் போது இன்னொரு நீதிபதியிடம் அதே வழக்கு செல்லும் போது அவர் நிரபராதி என்று சொல்லி விடுவாரா? இப்படி நீதிமன்றத்திற்கு நீதிமன்றம், நீதிபதிகளுக்கு நீதிபதி மாற்றி மாற்றி தீர்ப்புகளை சொன்னால் எப்படி உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற கேள்விக்குறி நீண்ட காலமாகவே பொதுமக்களிடையே நிலவிக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்திய ஜனாதிபதி draupadi murmu இந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு அவசர கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் உச்சநீதிமன்றத்தில் உள்ள ஒரு நீதிபதி சொல்லும் தீர்ப்புக்கு எதிராக அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி வேறு நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்யும் போது அங்குள்ள நீதிபதிகள் அந்த தீர்ப்பை மாற்றி எழுதும் போக்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது எப்படி ஒரே விதமான தண்டனைக்கு ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு விதமான தீர்ப்பு சொல்லலாம்? இதை வைத்து பார்க்கும்போது நீதிபதிகள் சட்டத்திற்கு பின்பற்றாமல் தன்னிச்சையாக தீர்ப்பளிப்பது நன்றாக தெரிகிறது. நீதித்துறையில் இருக்கும் ஒவ்வொருவரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும். ஆளுக்கு ஒரு நீதி என்கிற வகையில் தீர்ப்பளிப்பது வழக்குகளின் போக்கையே மாற்றிவிடும். குற்றவாளிகளுக்கு ஒரு நீதிமன்றம் தண்டனை கொடுத்தால் இன்னொரு நீதிமன்றத்திற்கு சென்று அதிலிருந்து விலக்கு பெற்று விடுதலையாகி விடுவார்கள். இந்த செயல்பாடு நீதிபதிகளின் தீர்ப்பின் மீது சந்தேகத்தை அதிகப்படுத்துகிறது. இது எங்களை போன்றோருக்கு வேதனை அளிக்கிறது. அதனால் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு நீதிபதிகள் தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் தீர்ப்பளிப்பதை நிறுத்திவிட்டு குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை கடைபிடிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த கடிதத்தில் ஜனாதிபதி draupadi murmu குறிப்பிட்டுள்ளார். இப்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்துக்கு ஜனாதிபதியின் கடிதம் வந்ததை அடுத்து அவர் நீதித்துறைக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு நீதிபதிகள் தீர்ப்பளித்த பிறகு அதே வழக்குகளை வேறு நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்து குற்றவாளிகள் தப்பித்து விடுகிறார்கள். இதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை மட்டும் நீதிமன்ற நீதிபதிகள் மாற்றி எழுதுகிறார்கள். உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கை விசாரித்து சம்பந்தப்பட்ட நபர் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்திய பிறகு எப்படி மற்ற நீதிபதிகள் அவர் குற்றவாளி இல்லை என்று தீர்ப்பளிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் தலைமை நீதிபதி சூரியகாந்த், ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பால் அதிருப்தி அடைந்தவர்களின் கோரிக்கையை ஏற்று வேறு நீதிபதிகள் இதுபோன்ற தவறை செய்கிறார்கள் அல்லது அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள் என்றுதான் இதை கருத தோன்றுகிறது.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி ஒன்றில் கூறுகையில், ஒரு வழக்கு விசாரித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அதை அப்படியே மற்ற நீதிமன்றங்களும் பின்பற்ற வேண்டும். விசாரித்து தீர்ப்பளித்த ஒரு வழக்கு மீண்டும் தங்களது உயர் நீதிமன்றங்களுக்கு வந்தால் அவற்றை நீதிபதிகள் ஏற்கக்கூடாது, தள்ளுபடி செய்துவிட வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் அதே தீர்ப்பை மற்ற நீதிபதிகள் மறு ஆய்வு செய்தால் அது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி ஒன்றின் நோக்கத்தை தோல்வியடைய செய்துவிடும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அரசமைப்பு சட்டப்பிரிவுகளை நீதிபதிகளை சிதைப்பதாகவே இது கருதப்படும். அதோடு ஒரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு வழங்கிய வழக்கை வேறு அமர்வு விசாரிக்கும் போது அந்த வழக்கில் வேறு தீர்ப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் மேல்முறையீடு செய்வதில் அனைவரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். நீதிபதிகள் மாற்றி மாற்றி தீர்ப்பு சொல்லி வருவதே இதற்கு காரணம். இப்படி செய்வதால் நீதிமன்றத்தின் அதிகாரம், உரிமை, தீர்ப்புகள் மீதான மதிப்பு வலுவிழந்துவிடும், நம்பகத்தன்மை குறைந்துவிடும். ஏற்கனவே அளிக்கப்பட்ட தீர்ப்பை கருத்தில் கொள்ளாமல் நீதிபதிகள் மாற்று தீர்ப்பு வழங்குவதன் மூலம் நீதி பரிபாலனம் சிறப்பாக செயல்பட்டதாக அர்த்தமாகாது என்பதே உச்சநீதிமன்றத்தின் நிலைப்பாடாகும் என்று தெரிவித்திருக்கும் தலைமை நீதிபதி சூரியகாந்த், ஒவ்வொரு நீதிபதிகளுமே ஏற்கனவே ஒரு நீதிபதிகள் அமர்வு அளிக்கப்பட்ட தீர்ப்பு இறுதியானது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த தீர்ப்பை தாங்கள் திருத்தி எழுத வேண்டும் என்கிற எண்ணத்தை கைவிட வேண்டும். இதன் மூலம் வழக்குகள் முடிவில்லாமல் தொடர்வதை தடுப்பது மட்டுமின்றி நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை நிலைநிறுத்த முடியும் என்று தெரிவித்திருக்கிறார் தலைமை நீதிபதி சூரியகாந்த். ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் நாட்டில் உள்ள அனைத்து உயர்நீதிமன்றங்களுக்கும் அனுப்பியுள்ள இந்த சுற்றறிக்கை மூலமாக இனிமேல் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்படும் இறுதி தீர்ப்புகளை மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மாற்றி எழுத முடியாது, அந்த வழக்குகளை அவர்கள் ஏற்க முடியாது என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் இதை மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எந்த அளவுக்கு பின்பற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்த செய்தி, எம்ஜிஆர் பாணியில் அரசியல் பாதையை கட்டமைக்கும் விஜய், senkottaiyan ஐ தொடர்ந்து தவெகவில் இணையும் சீனியர் புள்ளிகள். சமீப காலமாக நடிகர் விஜய் மேடைகளில் பேசும்போது எம்ஜிஆரின் பாடல்கள் சிலவற்றை மேற்கோள் காட்டி பேசத் தொடங்கியிருக்கிறார். இதன் பின்னணியில் அடுத்த எம்ஜிஆர் நான் தான் என்பதை அவர் மறைமுகமாக சொல்ல வருகிறார். இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறி வந்து கட்சி தொடங்கிய திமுகவையே வீழ்த்தி ஆட்சியை பிடித்தவர். ஆனால் பெரிதாக அரசியல் அனுபவம் இல்லாமல் புதிய கட்சி தொடங்கி அதே திமுகவை எதிர்த்து நிற்கிறார் விஜய். அதோடு இன்னும் அவருக்கு சரியானபடி அரசியல் கட்டமைப்பு உருவாகவில்லை. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறிய போது அங்கிருந்த பல சீனியர் புள்ளிகள் தன்னுடன் அழைத்து வந்தார். ஆனால் விஜய்க்கு அது போன்ற சீனியர்கள் இல்லாதது ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்பட்டது. கரூர் சம்பவம் ஏற்பட்டது கூட சரியான வழிகாட்டுதல் நெறிமுறை இல்லாததே காரணம் என்றும் அரசியல் விமர்சனங்கள் குற்றம் சாட்டினார்கள். இந்த நிலையில்தான் தற்போது எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் பயணித்து வந்தவரான senkottaiyan தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம், இவர் எம்ஜிஆர் பாணியில் விஜயின் அரசியல் கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்கப் போவதாக கூறுகிறார்கள்.
அதனால் senkottaiyan இன் வருகை விஜயின் அரசியலுக்கு வலு சேர்க்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக எம்ஜிஆரின் பாரம்பரிய வாக்காளர்கள் தற்போது எடப்பாடி பழனிசாமி மீது பெரிதாக ஈர்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அவர்களை கருத்தில் கொண்டு எம்ஜிஆர் குறித்த விஷயங்களை விஜய் தனது பிரச்சாரங்களில் பயன்படுத்தினாலே அந்த வாக்காளர்கள் தாமாக தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் திரும்பி விடுவார்கள் என்பதனால் அந்த பாதையை அடுத்து விஜய் பின்பற்றப் போவதாகவும் அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் மூத்த அரசியல் தலைவர் senkottaiyan அவர் கட்சியில் இணைந்திருப்பது விஜயின் அரசியலுக்கு புதிய வேகம் கூட்டி இருப்பதோடு பிரச்சார திட்டத்தையும் மாற்றியமைக்கும் என்கிறார்கள். எப்படி எம்ஜிஆர் ஒரு காலத்தில் தனது அரசியல் பாதையை முன்னெடுத்தாரோ அதையே அடுத்து விஜயும் எடுப்பதற்கான ஆலோசனைகளை அவர் வழங்கப் போகிறாராம். அதோடு அடுத்த கட்டமாக இன்னும் பல சீனியர் தலைவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்கப் போகிறார்களாம். தற்போது பெரிதாக அனுபவம் இல்லாத நபர்களை தனது கட்சியில் முக்கிய பொறுப்புகளில் நியமித்துள்ள விஜய் அடுத்தபடியாக சீனியர் புள்ளிகளை நியமித்து அவர்களின் வழிகாட்டுதல் படி கட்சியை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறாராம். இதனால் அதிமுக உள்ளிட்ட சில கட்சிகளை சேர்ந்த இன்னும் சில புள்ளிகளும் அக்கட்சியில் இணையப் போகிறார்களாம். அதோடு சாதிய கட்டமைப்பு உள்ள முக்கிய புள்ளிகளை இணைக்கும் வேலைகளும் நடக்கப் போகிறதாம். இதற்கெல்லாம் மேலாக திமுக கூட்டணியில் அதிருப்தியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் விஜய் உறுதியாக இருப்பதால் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தலைவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்களாம். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியை வலுப்படுத்தினாலே காங்கிரஸ் கட்சி நம்பிக்கையுடன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள் என்பதனால் இன்னும் சில கட்சிகளையும் கூட்டணிக்கு இழுக்கும் பேச்சுவார்த்தைகளும் அடுத்து தொடங்கப்பட உள்ளதாம். அந்த வகையில் தற்போது தமிழக அரசியல் களம் பெரிய அளவில் சூடு பிடித்திருக்கிறது. அதிமுக ஓட்டுகள் மட்டுமின்றி திமுகவில் உள்ள அதிருப்தி மற்றும் இளைஞர்களின் ஓட்டுகளையும் தன் பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்கிற யோசனைகளை முன்வைத்து விஜயின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் இருக்கும் என்றும் தவெக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
ஷேக் ஹசீனாவுக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகள் சிறை, வங்கதேச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவ போராட்டத்தில் வன்முறை வெடித்து ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தார்கள். இதையடுத்து தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார் ஷேக் ஹசீனா. தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்திருப்பதாக சமீபத்தில் அறிவித்தார்கள். இந்த நிலையில் தற்போது வங்கதேசத்தில் உள்ள டாக்கா சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு எதிராக இன்னொரு தீர்ப்பும் அளித்திருக்கிறது. அங்குள்ள ஒரு புதிய நகர திட்டத்தில் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு விதிமுறைகளை மீறி ஷேக் ஹசீனா நிலங்களை ஒதுக்கி ஊழல் செய்திருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் இன்று அவருக்கு மூன்று வழக்குகள் அடிப்படையில் தலா ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஷேக் ஹசீனாவுக்கு மொத்தம் இருபத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது மகன் மகளுக்கும் தலா ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.